Unavu Nalam ஆரோக்கியம் தரும் இயற்கை வாழ்வு சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று சிறுதானியங்களில் ஒன்றான சாமையை பற்றிய சில தகவல்களை தெரிந்து கொள்வோம். சிறு தானியங்களில் சிறப்பிற்குரிய தானியமாக கருதப்படுவது சாமை ஆகும். இது சிறு தானியங்களுள் மிகவும் சிறிய தோற்றத்தை கொண்ட தானியமாகும். இது ஆங்கிலத்தில் லிட்டில் மில்லட் என்று அழைக்கப்படுகிறது. சாமை நீரிழிவு நோயை போக்குவதிலும் கட்டுப்படுத்துவதிலும் பெரும் பங்கு வகிக்கிறது. சாமை அரிசி உணவு சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு நல்ல தினசரி உணவாகும். நெல்லரிசியை காட்டிலும் 7 மடங்கு நார்ச்சத்து உள்ளதால் இது நீரிழிவு நோயை வராமல் தடுக்கிறது. சாமை வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை போக்குகிறது. காய்ச்சலின் போது ஏற்படும் நாவறட்சியை நீக்கக்கூடியது. இதில் இரும்பு சத்து அதிகம் உள்ளதால் இரத்த சோகை வராமல் தடுக்கிறது. பெண்களின் மாதவிடாய் பிரச்சனை, கர்ப்பப்பை பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்தாகிறது. மலச்சிக்கலை போக்க வல்லது. ஆண்களின் விந்து உற்பத்தியை அதிகரித்து ஆண்மை குறைவை போக்குகிறது. எலும்புகளுக்கு இடையே இருக்கும் தசைகளை வலிமை பெறச் செய்கிறது. இத்தகைய அரிய குணங்களை கொண்ட சாமையை நம் தினசரி உணவில் அடிக்கடி சேர்த்து கொண்டு அதனால் கிடைக்கும் நன்மைகளை பெறுவோமாக. பெரும்பாலோருக்கு எழும் ஒரே கேள்வி, சிறுதானியங்களை எவ்வாறு சமைப்பது, என்னவெல்லாம் செய்வது என்று. அரிசியில் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அவற்றையெல்லாம் சிறுதானிய அரிசியில் செய்யலாம். தண்ணீர் அளவு மட்டும் அரிசிக்கு அரிசி சிறிது மாறுபடும். சிறுதானியத்தில் சாமையில் செய்யும் இட்லி மிகவும் ருசியாகவும் நல்ல சுவையாகவும் இருக்கும். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அல்லது எங்களது உணவு நலம் மாத இதழை வாங்கி படியுங்க. தமிழகத்தின் அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.